இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய அருமையான இறை மக்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய உயிர்ப்பு பெருவிழாவை பெருமகிழ்வோடு கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே உங்கள் அனைவருக்கும் உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். உயிர்த்த ஆண்டவர் கொண்டு வருகின்ற அன்பு, அமைதி, மகிழ்ச்சி ஆகிய அத்தனை கொடைகளும் உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் நிறைவாக தங்கட்டும் என்று ஆசி கூறுகின்றேன். தேசபிதா மகாத்மா காந்தியினுடைய கல்லறை எங்கே இருக்கின்றது என்று கேட்டால், டெல்லியிலே ராஜ்காட்டிலே ஒரு சமாதியை காட்டுகின்றார்கள். அங்கே தலைவர்களெல்லாம் சென்று மரியாதை செய்து மலர் வளையங்கள் வைக்கின்றார்கள். அறிஞர் அண்ணாவினுடைய கல்லறை எங்கே இருக்கின்றது என்று கேட்டால், சென்னையிலே மெரினா கடற்கரையிலே ஒரு கல்லறையை காட்டுகின்றார்கள். அந்த கல்லறையிலே கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று பொறிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த இடத்திலும் தலைவர்களெல்லாம் சென்று மரியாதை செய்து அவர்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்துகின்றார்கள். புனித அன்னை தெரசாவினுடைய கல்லறை எங்கே இருக்கின்றது என்று கேட்டால், கொல்கத்தாவிலே ஒரு சிற்றாலயத்திலே ஒரு கல்லறையை காட்டுகின்றார்கள். அந்த இடத்திலே பெருந்திரளாக ஜாதி மத இன வேறுபாடின்றி மக்களெல்லாம் சென்று அந்த கல்லறை அருகிலே நின்று இறைவேண்டல் செய்வதை நாம் காணுகின்றோம். ஆனால் எருசலேமுக்கு சென்று இயேசுவினுடைய கல்லறை எங்கே இருக்கின்றது என்று கேட்டால், அங்கே ஒரு வெறுமையான குழியை காட்டுகின்றார்கள். ஒரு காலி கல்லறை அது. அங்கே சவப்பெட்டியோ எலும்பு துண்டுகளோ எதுவுமே காணப்படவில்லை. அது ஒரு காலியான கல்லறை. கிறிஸ்தவ உயிர்ப்பு நம்பிக்கை என்பது இதுதான். அது ஒரு காலி கல்லறை நம்பிக்கை. நம்முடைய கடவுள் கல்லறைக்குள் கட்டுப்பட்ட கடவுள் அல்ல. அவர் கல்லறையை உடைத்து உயிர்த்து விட்டார். சாவே உன்னுடைய வெற்றி எங்கே? சாவே உன்னுடைய கொடுக்கு எங்கே? இனி சாவில்லை, நோவில்லை, புலம்பல் இல்லை, அழுகை இல்லை. ஆண்டவர் இயேசு உயிர்த்து விட்டார். எனவே நாம் அகமகிழ்ந்து அக்களிப்போம் என்பதுதான் உயிர்ப்பு பெருவிழாவினுடைய மாபெரும் மகிழ்ச்சி கீதமாக இருக்கின்றது.
கிறிஸ்தவ நம்பிக்கையினுடைய அடித்தளம் இயேசுவினுடைய உயிர்ப்பு. நாம் வாழுகின்ற இந்த உலகத்திலே எத்தனையோ மா மனிதர்கள் பிறந்திருக்கின்றார்கள், மக்களுக்கு பல்வேறு சேவைகளை செய்கின்றார்கள். தங்களுடைய அறச்செயல்கள் வழியாக, அன்பு செயல்கள் வழியாக அவர்கள் மக்களுக்கு பல்வேறு பணிகளை செய்து உயர்ந்திருக்கின்றார்கள். ஆனால் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த மா மனிதர்களை விட எல்லாம் வேறுபட்ட ஒருவராக இருக்கின்றார். தன்னுடைய பாடுகள், தன்னுடைய இறப்பு, இவர் எல்லாவற்றிற்கும் மேலாக அவருடைய உயிர்ப்பு வழியாக அவர் மற்ற மனிதர்களை விட, மற்ற மா மனிதர்களை விட வேறுபட்டவராக, சிறந்தவராக, உயர்ந்தவராக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே இயேசுவினுடைய உயிர்ப்பு என்பது ஒரு நம்பிக்கையின் விழா. இந்த உலகத்திலே அநியாயமாக தீர்ப்புகளுக்கு ஆளாக்கப்பட்ட அல்லது இந்த உலகத்திலே அநீதமாக துன்பங்களை, வேதனைகளை, சிலுவைகளை தாங்கிக் கொள்ளுகின்ற மக்களுக்கெல்லாம் அவர்களுடைய வாழ்வின் துன்பங்களுக்கு பொருளுண்டு என்பதை சுட்டிக்காட்டுகின்ற ஒரு விழாவாக இந்த விழா இருக்கின்றது என்று சொல்ல வேண்டும். உயர்ந்த நோக்கங்களுக்காக, உயர்ந்த லட்சியங்களுக்காக, நல்ல கொள்கைகளுக்காக இந்த உலகத்திலே துன்பப்படுகின்ற மக்கள், வேதனைப்படுகின்ற மக்கள், சிலுவைகளை அனுபவிக்கின்ற மக்கள், இவர்களுடைய வாழ்வு எல்லாம் வீணாக போவது இல்லை. இவர்களுடைய வாழ் இவர்களுடைய வாழ்க்கைக்கு அர்த்தம் உண்டு, பொருள் உண்டு என்பதை சுட்டி காட்டுகின்ற ஒரு விழாவாக இந்த இயேசுவினுடைய உயிர்ப்பு பெருவிழா அமைந்திருக்கின்றது என்று சொல்ல வேண்டும். அன்புக்குரியவர்களே, எனவே இந்த உயிர்ப்பு பெருவிழா நம்பிக்கை விழாவாக இருக்கின்றது. நம்முடைய வாழ்வுக்கு இது நம்பிக்கை தருகின்றது, நம்முடைய குடும்பத்திற்கு இது நம்பிக்கை தருகின்றது. இந்த உலகத்திலே துன்பங்கள் வழியாக பிறருக்கு சேவை செய்கின்ற மனிதர்கள், துன்பங்கள் வேதனைகள் வழியாக உண்மைக்காக உரிமைக்காக குரல் கொடுக்கின்ற மக்கள்கள், இவர்களெல்லாம் இந்த உயிர்ப்பு நம்பிக்கையிலே வளருகின்றார்கள் என்று சொல்ல வேண்டும். ஆம், நாமெல்லாம் மகிழ்ச்சி அடைகின்றோம். இயேசு உயிர்த்து விட்டார் என்ற செய்தியை கேட்ட நாமெல்லாம் மனமகிழுகின்றோம், அகமகிழுகின்றோம், அக்களிக்கின்றோம். ஆம், இயேசு உயிர்த்து விட்டார். இயேசு மட்டுமா உயிர்த்தார் என்ற ஒரு கேள்வியை கேட்டால் இயேசுவோடு சேர்ந்து சீடர்களெல்லாம் உயிர்த்தெழுகின்றார்கள் என்று சொல்ல வேண்டும். அவநம்பிக்கையிலே, அஞ்சி நடுங்கி கோழைகளாக அறைக்குள்ளால் அடைபட்டு கிடந்த அந்த சீடர்கள் எல்லாம் இப்பொழுது துணிந்து வெளியே வருகின்றார்கள். துணிந்து வெளியே வந்து அவர்கள் இனி நாங்கள் பார்த்ததையும் கேட்டதையும் எங்களால் அறிவிக்காமல் இருக்க முடியாது என்று சொல்லி நற்செய்தியை அறிவிக்க ஆரம்பிக்கின்றார்கள். இயேசுவினுடைய கொள்கைகளை, போதனைகளை, நற்செய்தி விழுமியங்களை இந்த உலகத்திலே பறைசாற்றுகின்ற மக்களாக அவர்கள் வெளியே வருவதை நாம் பார்க்க முடிகின்றது. அன்புக்குரியவர்களே, ஆக உயிர்த்த கடவுள் அவர் இறந்தும் வாழ்கின்றார், அவர் இன்றும் வாழ்கின்றார், அவர் என்றும் வாழ்கின்றார், அவர் நம்மோடு வாழுகின்றார். எனவேதான் மத்தேயு நற்செய்தி இருபத்தி எட்டாம் அத்தியாயம் இருபதாவது இறைவசனத்திலே நாம் வாசிக்கின்றோம், உலக முடிவு வரை எந்நாளும் நான் உங்களோடு இருப்பேன் என்று நமக்கு அந்த கடவுள் சொல்லுகின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த உயிர்த்த ஆண்டவரை நாம் முழுமையாக நம்புவோம். இந்த உயிர்த்த ஆண்டவர் மீது, இந்த உயிர்ப்பு மறைபொருளின் மீது நாம் கொண்டிருக்கின்ற அந்த நம்பிக்கையிலே வளர்வோம். அந்த உயிர்ப்பு மறைபொருளை நாம் அனுபவிப்போம். எல்லாவற்றுக்கும் மேலாக நாமும் அந்த இயேசுவினுடைய சீடர்களைப் போல உயிர்ப்பின் சாட்சிகளாக மாறுவோம். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.